என்னை ஆட்கொண்டவரும் நான் சேவிக்கிறவருமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே அன்பினல் வாழ்த்துக்கள். கிறிஸ்து இயேசுவுக்குள் மிகவும் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, மிக குறிப்பாக கடன் பிரச்சனையினால் அதிகமாய் பாதிக்கப்பட்டிருக்கிறவர்களே, உங்களோடு கூட கர்த்தருடைய ஆவியானவர் இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். என்னுடைய இயலாமை நிமித்தம், என்னுடைய வறுமை நிமித்தம், சில இக்கட்டு நிமித்தம் கை நீட்டி கடன் வாங்கிட்டேன். ஆனால் வட்டி கொடுத்து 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 அப்படியே ஒடுங்கி போயிட்டேன். வாங்கின அசலை விட இத்தனை மடங்கு நான் வட்டி கொடுத்துட்டேன். ஆனாலும் என்னை விடாமல் துரத்தி கொண்டே இருக்கிறாங்க. அவமானம் தாங்க முடியல. எப்படி அதை திரும்ப தருவனே எனக்கு தெரியல. தற்கொலை பண்ணிக்கலாமான்னு இருக்குன்றெல்லாம் சொல்லி கலங்கி கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தருடைய வார்த்தையில் எப்படி எழுதப்பட்டிருக்கிறது பாருங்கள். சங்கீதத்தின் புத்தகத்தில் முப்பத்தி ஐந்தாவது அதிகாரத்தில் பத்தாவது வசனத்தில், சிறுமைப்பட்டவனை அவனிலும் பலவானுடைய கைக்கும், சிறுமையும் எளிமையுமானவனை கொள்ளையிடுகிறவனுடைய கைக்கும் தப்புவிக்கிற உமக்கொப்பானவர் யார் கர்த்தாவே என்று என் எலும்புகள் எல்லாம் சொல்லும். சிறுமைப்பட்டவர்கள் எளிமையானவர்களை யாருடைய கரத்திலிருந்து கர்த்தர் தப்புவிக்கிறார்? பலவான்கள் கரத்திலிருந்து, கொள்ளையிடுகிறவருடைய கரத்திலிருந்து கர்த்தர் தப்புவிக்கிறாராம் பாருங்கள். யார் இந்த பலவான்கள்? யார் இந்த கொள்ளைக்காரர்கள்? வட்டிக்கு மேலே வட்டி வாங்கி கொண்டு மீட்டர் வட்டி, ராக்கெட் வட்டி என்று சொல்லி அப்படியே மற்றவருடைய ரத்தத்தை உறிஞ்சி கொண்டிருக்கிற கொள்ளைக்காரர்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். மகனே, மகளே, இப்படிப்பட்ட கொள்ளைக்காரர்களிடத்தில் சிக்கி கொண்டிருக்கிறாயா? என் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உன்னை தப்புவிப்பார். முழு இருதயத்தோடு கூட, முழு நம்பிக்கையோடு கூட அவரை பற்றி பிடித்துக்கொள். இப்படிப்பட்ட பலவான்களின் கரங்களிலிருந்து, கொள்ளைக்காரர்கள் கரங்களிலிருந்து கர்த்தர் உங்களை தப்பி வைப்பார் பாருங்கள். அது மாத்திரமல்ல, வட்டி தொழில் செய்து கொண்டிருக்கிறவர்களே, நீங்கள் தான் உண்மையான கொள்ளைக்காரர்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். அதெல்லாம் விட்டுடுங்க. அந்த காரியங்கள் எல்லாம் உங்கள் குடும்பத்துக்கு சாபத்தை கொண்டு வரும். இன்றைக்கு ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், என் கை நிறைய பணம் இருக்குது, சொத்து சேர்த்து வச்சுருக்கிறேன், ஒரு வீட்டுக்கு பல வீடு வாங்கிட்டேன், இந்த இடத்துல லேண்ட் வாங்கி போட்டிருக்கேன், அங்கே இடத்துல ஒரு லேண்ட் வாங்கி போட்டிருக்கேன், இங்கே ஒரு லேண்ட் வாங்கி போட்டிருக்கேன், அங்கே ஒரு லேண்ட் வாங்கி போட்டிருக்கிறேன், நாலு தலைமுறைக்கு என் குடும்பத்துக்கு சொத்தை சேர்த்து வச்சுட்டேன்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்களா? சொத்து சேர்த்து வைக்கல, சாபத்தை சேர்த்து வைக்கிறீங்கன்னு சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் சுட்டி காட்டுகிறார். கொள்ளைக்காரர்களே, மனம் திரும்புங்கள் என்று சொல்லி கர்த்தருடைய ஆவியானவர் உங்களோடு கூட இடைபடுகிறார். சிறுமையும் எளிமையும் மாணவர்களே, கர்த்தரை பற்றி பிடித்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்கள் கூக்குரலின் சத்தத்தை கேட்டு உங்களுக்கு நிச்சயமாய் பதில் கொடுப்பார். உங்கள் வாழ்க்கையிலே மகிமைப்படுவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென்.